ஸோ ஸ்பெசிஃபிக்காக ஃபாஸ்ட் பவுலர்னு எடுத்தீங்கன்னா லோ பேக்கும் ஹாம்ஸ்ட்ரிங் is more prone. இப்போ பென் ஸ்டோக்ஸ் மாதிரி ஆல்ரவுண்டருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி groin அப்படின்றது more prone and more common. Spinners அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா shoulder injuries are more common. Virat Kohli எத்தனை மேட்சஸ் பிரேக் எடுத்திருந்திருப்பாருன்றது நம்ம பார்க்கலாம். பட் அதே ஜஸ்பிரித் பும்ரா எத்தனை பிரேக் எடுத்திருப்பாரு. So batsman are more prone to get recovered immediately. Fast bowlers are not easy to recover faster. ஆடுறச்ச ஒரு 70% எஃபர்ட்ல ஆட மாட்டாங்க, 100% எஃபர்ட்லையும் ஆட மாட்டாங்க. ஸோ உள்ள ஃபீல்டுக்குள்ள இறங்கிட்டாங்கன்னா 120% தான் கொடுப்பாங்க. ஸோ இதை come down or cut down பண்ணுறதுக்கு தான் டேர்ம் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்.
இப்போ பும்ராக்கு இருக்கிற இன்ஜுரி வந்து என்ன இன்ஜுரி சார்?
ஸோ பும்ராக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர் பேக்ல இருந்திருக்கு. இப்போ அதனுடைய சிம்டம்ஸ் மறுபடியும் வராம தவிர்க்கிறதுக்கு தான் மெயினாக இந்த பிரேக் அப்படின்றது தேவைப்படுது. ப்ரெசண்டாக அவர் எந்த இன்ஜுரியிலையும் பெருசாக கிடையாது. மசில் டார்கெட் ஹார்ட் ரேட் எப்படி இருக்கு அப்படின்ற சில காம்போனன்ட்ஸ்லாம் இருக்கு. அதைய வந்து அவங்க மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்க போறாங்க. எப்போ அந்த மானிட்டரிங்ல வந்து வேவ்ஸ் அப் அண்ட் டவுன் போகுதோ இமீடியட்டா ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் அப்படின்ட்டு வந்துட்டு they will be stopped from playing. So மசிலோடைய contraction properties வண்டியோட இன்ஜின் ஆயில் மாதிரி தான். நம்ம பாடியில் எவ்வளோ வாட்டர் கண்டென்ட் இருக்கோ அவ்வளோ ஆயிலிங் உள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் சர்ஃபேஸில் போய் ஆடுறச்ச அது கெப்பாசிட்டி டு லூப்ரிகேட் பெட்டராக இருக்கும். ஹார்ட் சர்ஃபேஸில் போய் ஆடுறச்ச it is again more prone to get lower body injuries.
பொதுவாக ஒரு ரெக்கவரி அப்படிங்கறத வந்து எவ்வளோ மந்த்ஸ் எடுத்துக்கும் சார் ஒரு இன்ஜுரியை பொறுத்து?
Sir, ரெக்கவரி அப்படின்றது அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு மேட்ச் ஆடுறாங்கன்னா இமீடியட்டாக ஐஸ் பாத் எடுக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிற அந்த T20லாம் ஆடுறாங்கன்னா இமீடியட்டாக ஒரு டீப் டிஷ்யூ மசாஜ் எடுக்கலாம். பாடியை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு they can have good sleep, good food, protein intake எடுத்தாவே மசில் ரிகவரி ஆகும்னு இருக்கு. அது இல்லாமல் நிறைய சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது சார். நான் எடுத்தாதான் I can compete with my competitor. ஏன்னா அவருமே எடுப்பார் கண்டிப்பாக.
இப்போ நடக்கிற இந்த இங்கிலாந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஒரு பெரிய விஷயம் போயிட்டு இருந்துச்சு, பும்ராக்கு வந்து ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு. ஆக்சுவலி அது உங்க டெர்மாலஜில எப்படி அதை பார்க்கலாம் சார்?
ஆக்சுவலாக எங்கள் டெர்மினாலஜி தான் ஒர்க் லோடு. உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளேயர் வந்து ஆட மாட்டேங்கிறாரு, பிளேயர் வந்து ஆட மாட்டேங்கிறாரு அப்படின்றது தான் வெளியில போகிற நாலேஜ்.
என்ன பார்த்தே பேசுங்க சார்.
2 மேட்ச் ஆடுறாரு, 2 மேட்ச் பிரேக் எடுக்கிறாரு, ஆடுற 5 மேட்ச் சீரீஸ்ல 3 மேட்ச் தான் அவைலபிளாக இருக்காருன்ற மாதிரி தான் டேர்ம்ஸ் வெளியில போகுது. ஆனால் இதனுடைய மெயின் கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடுற ஒரு ஒரு மேட்சுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ஆடுறச்ச ஒரு 70% எஃபர்ட்ல ஆட மாட்டாங்க, 100% எஃபர்ட்லையும் ஆட மாட்டாங்க. ஸோ உள்ள ஃபீல்டுக்குள்ளே இறங்கிட்டாங்கன்னா 120% தான் கொடுப்பாங்க. ஸோ எவ்ரி மேட்ச் 120% கொடுக்குறச்ச 5 மேட்சஸ் முடிஞ்ச பிறகு 600 to 700% effort இருக்கும். ஸோ இதை come down or cut down பண்ணுறதுக்கு தான் டேர்ம் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்.
இப்போ பும்ராக்கு இருக்கிற இன்ஜுரி வந்து என்ன இன்ஜுரி சார்?
பும்ராக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர் பேக்கில் இருந்திருக்கு. இப்போ அதனுடைய சிம்டம்ஸ் மறுபடியும் வராமல் தவிர்க்கிறதுக்கு தான் மெயினாக இந்த பிரேக் அப்படின்றது தேவைப்படுது. ப்ரெசண்டாக அவர் எந்த இன்ஜுரியிலையும் பெருசாக கிடையாது, இது எல்லாமே மெயின்டெனன்ஸில் தான் இருக்காரு. ஸோ பழைய இன்ஜுரி திரும்பி ரெக்கர் ஆகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிவென்ட் பண்ணுறது தான் இவருடைய scope. So team Indian physio and strength and conditioning coach ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ரிட்டர்ன் டு பிளே அசஸ்மெண்ட் எடுத்திருப்பாங்க. வீக்லி கோல்ஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ இன் ஏ வீக் ஒரு 10 கிலோமீட்டர் அவங்க புஷ் பண்ணியிருக்கணும். ஜம்ப் டெஸ்ட் அப்படின்றது ஒன்று இருக்குது. எவ்வளோ ஹைட்டில் ஜம்ப் பண்ணுறாங்க, மசில் ஃபெட்டிக் எவ்வளோ இருக்குது, மசில் டார்கெட் ஹார்ட் ரேட் எப்படி இருக்குது அப்படின்ற சில காம்போனன்ட்ஸ்லாம் இருக்குது. அதைய வந்து அவங்க மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறாங்க. எப்போ அந்த மானிட்டரிங்கில் வந்து வேவ்ஸ் அப் அண்ட் டவுன் போகுதோ இமீடியட்டாக ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் அப்படின்ட்டு வந்துட்டு they will be stopped from playing or stopped from practice. So once அந்த ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் பெட்டர் ஆகுதுன்றதுக்கு ரிட்டர்ன் டு பிளே ஸ்போர்ட் எடுப்பாங்க. அதில் அதே டேர்ம்ஸ் மறுபடியும் எடுக்க போகிறாங்க. அந்த ஜம்ப் ஹைட்ஸ், அவங்களுடைய ஸ்பீட் டெஸ்ட்டு, கிலோமீட்டர்ஸ் என்டியூரன்ஸ் எவ்வளோ பண்ணுறாங்கன்றதை திரும்பி ரீடெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதில் பாஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா they're going to play again.
பவுலர்ஸ்க்கு என்ன மாதிரியான இன்ஜுரிஸ்லாம் வருது சார்?
ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா more commonly they are with பேக்கில் ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர்ஸ், பேக்கில் இந்த லம்பார் ஸ்பாண்டிலோட்டிக் சேஞ்சஸ், அவங்களுடைய ஃபேசட் ஜாயின்ஸ் எல்லாம் லாக் ஆகும். இது தவிர்த்து ஹாம்ஸ்ட்ரிங் புல் ஆகிறதுக்கான சான்ஸ், டேர் ஆகிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. ரீசன் ரன் பண்ணுறாங்க, ரன் மட்டும் இல்லை ஸ்ப்ரிண்ட் பண்ணுறாங்க. ஸ்ப்ரிண்ட் பண்ணிட்டு க்ரீஸ் கிட்ட ஜம்ப் பண்ணி லேண்ட் பண்ணி பவுலிங் போட போகிறாங்க. ஸோ அவங்களுடைய மசிலோடைய எலாங்கேஷன், கன்ட்ராக்ஷன் அப்படின்றது தான் ஹாம்ஸ்ட்ரிங்கில் வேலை செய்ய போகுது. அதுதான் இன்டர்ம் பேக்லேயும் லோடை கிரியேட் பண்ணுது.
சார், இப்போ ஆக்சுவலி இப்போ நம்ம ரீசெண்டாக வந்து இந்த ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரி இந்த மாதிரியான விஷயம் கேட்குறோம். அதிகமாக அந்த groin இன்ஜுரின்னு வருது. ஏன்னா இப்போ பென் ஸ்டோக்ஸ் கூட groin இன்ஜுரினால தான் வந்து ரொம்ப அவதிப்பட்டார் அப்படின்னு. அது என்ன சார்?
ஸோ groin injuries அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க சர்ஃபேஸ் ஆஃப் பிளே, இப்போ நம்ம இந்தியாவில் ஆடுறோம் அப்படின்னா அங்கே ஒரு சர்ஃபேஸாக இருக்கும், அதர் கண்ட்ரிக்கு போயிட்டு விளையாடுறச்ச அவங்க சர்ஃபேஸ் வேறு மாதிரி இருக்கும். அண்ட் அகெயின் கிளைமேட்டிக் சேஞ்சஸ், இப்போ ஹைட்ரேஷன் லெவல்ஸ் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ மசிலோடைய கான்ட்ராக்ஷன் ப்ராப்பர்ட்டிஸ் வண்டியோட இன்ஜின் ஆயில் மாதிரி தான். நம்ம பாடியில் எவ்வளோ வாட்டர் கண்டென்ட் இருக்கோ அவ்வளோ ஆயிலிங் உள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் சர்ஃபேஸில் போய் ஆடுறச்ச அது கெப்பாசிட்டி டு லூப்ரிகேட் பெட்டராக இருக்கும். ஹார்ட் சர்ஃபேஸில் போய் ஆடுறச்ச it is again more prone to get lower body injuries. இப்போ நீங்கள் பென் ஸ்ட்ரோக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஏன் இன்ஜுரி வருதுன்னா நிறைய ரன்னிங் பிட்வீன் the wickets அவர்கிட்ட இருக்குது. பவுலிங் அகைன் அவரும் ஓடி வந்து பால் போட போகிறார். ஸோ அதனால் லோவர் பாடிக்கு நிறைய சான்ஸ் அண்ட் ஸ்கோப் இருக்குது. ஸோ ஸ்பெசிஃபிக்காக ஃபாஸ்ட் பவுலர்னு எடுத்தீங்கன்னா லோ பேக்கும் ஹாம்ஸ்ட்ரிங் is more prone. இப்போ பென் ஸ்டோக்ஸ் மாதிரி ஆல்ரவுண்டருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி groin அப்படின்றது more prone and more common. Spinners அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா shoulder injuries are more common. ஏன்னா அவங்க நம்பர் ஆஃப் ஓவர்ஸ் அதிகமாக போட போகிறாங்க. ஸோ ஓவராக ஷோல்டரை ரொட்டேட் பண்ணுறச்ச அந்த rotator cuff is going to get involved.
அதே போல பேட்ஸ்மேன்ஸ்க்கு என்ன மாதிரியான இன்ஜுரிஸ்?
பேட்ஸ்மேனுக்கு யூஸ்வலாக இன்ஜுரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்காது. அவங்க ரன்னிங் பிட்வீன் இந்த விக்கெட்ஸில் இந்த மசில் புல், மசில் ஸ்ட்ரெயின் அந்த மாதிரி மினிமல் இன்ஜுரிஸ் தான் இருக்கும். யூஸ்வலாக நீங்களே பார்த்தீங்கன்னா விராட் கோலி எத்தனை மேட்சஸ் பிரேக் எடுத்திருந்திருப்பாருன்றது நம்ம பார்க்கலாம். பட் அதே ஜஸ்பிரித் பும்ரா எத்தனை பிரேக் எடுத்திருப்பாரு, பழைய பவுலர்ஸ் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் எத்தனை பிரேக்ஸ் எடுத்திருப்பாங்கன்றதை நம்ம பார்த்துருக்கலாம். So batsmen are more prone to get recovered immediately. Fast bowlers are not easy to recover faster.
அதான் சார். ஆக்சுவலி என்னன்னா ஒரு போன வருஷம் நினைக்கிறேன் பிஜி டெஸ்ட்ல தான் வந்து அந்த பும்ராக்கு அந்த இஷ்யூ வரும்போது எல்லாருமே அதை பரவலா பேசிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன். அதுல என்ன போட்டிருந்தாங்கன்னா ஆஃப்டர் 96க்கு அப்புறம் தான் வந்து நீங்க ஸ்ட்ரென்தன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்தியன் டீமுக்குள்ள வருது. ஈவன் நம்ம ஏர்லி 2000லேருந்தே பார்த்துட்டு இருந்தோம்னா ஒரு பவுலர் போறதுக்கு ஒரு இன்ஜுரி தான் காரணமா இருந்திருக்கும். இப்ப ஆஷிஷ் நெஹ்ராலாம் கிட்டத்தட்ட அவருடைய 18 Year கரியர்ல வந்து 14 சர்ஜரிஸ்ன்னு சொல்றாங்க.
Break.
இதெல்லாம் வந்து ஒரு புரட்சியா தான் நீங்க பாப்பீங்களா?
இப்போ வந்து சயின்ஸ் அப்படின்றது வெளியில வருது. இதுக்கு முன்னாடி சயின்ஸ் அப்படின்றது உள்ளுக்குள்ளேயே இருந்திருக்கு. இப்போ இது வந்து எக்ஸ்போஸ் ஆகிறதுனால இது பெருசாக பேசப்படுது. ஸோ சயின்ஸ் வந்த பிறகு டாக்குமெண்டேஷன்ஸ் அதிகமாயிருச்சு. ஸோ நீங்கள் சொல்கிற அந்த நம்பர்ஸ் எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணி அதைய வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணி ஆர்டிக்கலாக ரிலீவ் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிற ஆஷிஷ் நேரா உள்ளுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சுட்டு வில் பவரோட பவுலிங் போட்டு முடிச்சிருப்பார். இப்போ அந்த வில் பவரை விட சயின்ஸ் பிளேஸ் மேஜர் ரோல். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் எடுக்க தான். மேட்ச் விளையாடுறதே வின் பண்ணுறதுக்கு தான். ஸோ இன்ஜுரியோட ஒரு பிளேயர் எடுக்கிறதுக்கும் இன்ஜுரி இல்லாத ஒரு பிளேயரை எடுத்து வின் பண்ணுறதும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான் ஃபிசியோடைய ரோல் அண்ட் ஸ்ட்ரென்த் அண்ட் கண்டிஷனிங்கோட ரோல் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது.
இப்ப பவுலிங்க்குன்னு ஒரு ஸ்டேஷன் சொல்றாங்க, ஒரு பொசிஷன் சொல்றாங்க. இந்த பொசிஷன்ல நீ போட்டாதான் மோஸ்ட்லி வந்து உன்னுடைய எப்படி சொல்றது இன்ஜுரி வந்து நீ ஆக மாட்ட இப்படி எல்லாம் சொல்லும் போது ஒரு நேச்சுரல் இது மாறப்ப ரிதம் மாறும்ல சார் அவங்களுக்கு?
சார், இது வந்து பயோமெக்கானிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பயோமெக்கானிக்ஸ் அப்படின்னா பாடியோடைய மூவ்மெண்ட் ஸ்க்ரீனிங் ஆர் மூவ்மெண்ட் டெக்னிக்கை நம்ம ஆல்டர் பண்ணணுமா வேணாமா அப்படின்றது தான் இது. ஸோ சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னா few things are there which should be straight. அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டின்றது நம்ம நடு பாடியில் விழணும். அதுதான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி ப்ளே பண்ணும் ரோலில். ஸோ பட் இப்போ அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டியை நான் மாற்ற பார்த்தேன் அப்படின்னா டீவியேஷன்ஸ் நடக்கும். ஸோ இப்போ பும்ராக்கு பார்த்தீங்கன்னா பவுலிங் ஆக்ஷன் சேஞ்ச் பண்ணாததுக்கான ரீசன் இந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி மாறுன்றது தான். ஸோ மாற்றணும் அப்படின்றது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க. Those who are in recent trend டெஃபினட்டாக அவங்களுடைய பழைய ஆக்ஷன் யாரும் மாற்ற மாட்டாங்க. மேபி லோடிங் டாப்ல இருந்து லோவர் அந்த மாதிரி ஏதாவது லோடிங் தான் மாற்றுவாங்க. ஸ்ட்ரைட் லென்த் ஓடி வராங்கன்னா அவங்க கால் டிஸ்டன்ஸ் அதைய குறைக்க பார்ப்பாங்க தவிர்த்து ஆக்ஷன்ஸை யூஸ்வலாக ரீசன்ட் டைம்ஸில் மாற்ற மாட்டோம். ரீசன் அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி தான் major role to Propulsion their body. பாடியை முன்னாடி கொண்டு போக வைக்கிறது அந்த சிஓஜி தான். சிஓஜி தப்பாக விழ விழ தான் பேக்கில் ஸ்ட்ரெஸ் விழுந்து அந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர் அப்படின்றது நடக்குது.
இப்போ கூட டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா இப்ப பும்ரா வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்துல Akash Deep rest, and then வந்து இவரு நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வந்து ஒரு நீ இன்ஜுரி இந்த மாதிரி சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்போ இது வந்து இன்னும் அடுத்தடுத்த கட்டம் பும்ராக்கு எந்த அளவுக்கு இது இருக்கோ அது வந்து இன்னும் நீடிக்கணும் அந்த மாதிரி தானே சார்?
கண்டிப்பாக ஆகாஷ் தீப்பையும் நிதிஷ்குமார் ரெட்டியும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா நிதிஷ்குமார் ரெட்டி ஃபீல்டிங் பண்ணுறச்ச விழுந்து அடி வாங்கியிருக்கார். ஸோ இது வந்து கைண்ட் ஆஃப் ஆக்சிடென்ட். ரோட்ல போகிறச்ச வண்டி இடிச்சு அடி வாங்கின மாதிரி தான் பால் கீழே போகிறச்ச விழுந்து டைவ் அடிச்சு பிடிக்கிறச்ச ட்விஸ்ட் ஆகிட்டு இன்ஜுரி நடக்கிறது. ஸோ இது வந்து ரிப்பீட்டேட்டிவ் ஸ்ட்ரெயின் இன்ஜுரி கிடையாது, இது வந்து it is an accident. இப்போ ஆகாஷ் தீப் அப்படின்னு சொல்றீங்கன்னா அந்த ஒர்க்லோட நம்ம பேசலாம். அந்த ஆகாஷ் தீப்போடைய இன்ஜுரி வந்து பும்ராவோட இன்ஜுரிக்கு மோர் காமனாக நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்பர் ஆஃப் மேட்சஸ் Akash Deep ஆடினது ரொம்ப கம்மி. ஸோ ஒர்க் லோட் அப்படின்றது கம்மி. ஸோ இங்கே அகேன் அந்த ஃபிட்னஸ் வந்து plays a major role. So அவருடைய வார்ம் அப் ரொட்டீன்ஸில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கலாம், அவருடைய ஆக்டிவேஷன் ரொட்டீன்ஸில் டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கலாம். இதுல இருந்து தான் அந்த இன்ஜுரி அப்படின்றது வெளில வந்திருக்கும். அண்ட் அகெயின் இவருமே ஃபஸ்ட் டைம் அதர் கண்ட்ரிஸ் போயிட்டு விளையாடுறாரு. ஸோ இங்கிலாந்து கண்ட்ரிக்கு அடாப்ட் ஆகிட்டு பவுலிங் போடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்கே ப்ரீஸ் அப்படின்றது பெருசாக இருக்காது. ஸோ அவருடைய ரன் அப்க்கு அசிஸ்டன்ஸ் இருக்காது. ட்ரை சுச்சுவேஷன்ஸில் கோல்டு கண்டிஷன்ஸில் தான் ஆட போகிறாரு. ஸோ அவரோட மசில் ரிகவரிலாம் புவராக தான் இருந்திருக்கும். ஸோ இதை வந்து நம்ம இன்ஜுரின்னு எடுக்கிறத விட அவருடைய அடாப்டேஷனுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கலாம்.
ஓகே, கண்டிப்பா இன்ஜுரிக்கு வந்து ஒரு வெதர் கண்டிஷனும் வந்து பிளேயிங் கண்டிஷனும் ஒரு மேஜர் ரோல் பண்ணுது.
பாடி அடாப்டேஷன் தான் மெயினாக மேஜர் ரோல். எஸ், இப்போ இங்கே நம்ம இந்தியாவில் ஃபார் எக்ஸாம்பிள் சவுத்தில் ஆடுறோம்னா கண்டிப்பாக சம்மரில், ஹாட் சம்மரில் ஸ்வெட் ஆகிட்டு தான் ஆட போகிறோம். நார்த்தில் போயிட்டு ஆடுறோம்னா ஸ்வெட்டே வெளியில் வராது. அப்போ நம்ம தண்ணி நல்லா குடிக்கிறோமா இல்லையான்றதெல்லாம் தெரியாது. ஸோ இங்கே ஸ்லீப், ஹைட்ரேஷன், மசிலோடைய ரிகவரிக்கு பிளேஸ் ஏ மேஜர் ரோல். அந்த ஹைட்ரேஷன் இருந்ததுன்னா நம்ம எதுவாக இருந்தாலுமே ப்ரிவென்ட் பண்ணி முன்னாடி போயிடலாம்.
இன்னொரு டேட்டா வந்து பார்த்தேன், ஒரு 22லேருந்து 23 வயசு பசங்க தான் வந்து மேஜரா வந்து பேசஸ் வந்து பேக் ஸ்ட்ரெஸ் ஃப்ராக்சர் வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னு. இதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சரி, 23 வயசில் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இந்தியன் டீமுக்குள்ளே வரணும் அப்படின்னா அவர் கீழே ஸ்டேட் டீமில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அண்ட் மெனி டோர்னமெண்ட்ஸ் இருக்குது, அந்தந்த ஸ்டேட் ப்ரீமியர் லீக்ஸ் இருக்குது, ஐபிஎல் இருக்குது. ஸோ ரெஸ்ட் அப்படின்றது நீங்கள் எங்கே கொடுக்குறீங்க? ஸோ ரெஸ்ட்டு கொடுக்காம இன்ஜுரி ரிகவரி ஆர் இந்தியன் டீமில் ஃப்ரெஷ்ஷாக ஆடணும் அப்படின்றது முடியாது. ஸோ இங்கே பர்ஃபார்ம் பண்ணால் தான் இந்தியன் டீமுக்குள்ளே வர முடியும். ஸோ இன்ஜுரிஸ் எல்லாமே வந்து லைக் ஏ பாசிங் க்ளவுடு தான். அண்ட் அகெயின் நம்மக்கிட்ட இருக்கிற டேலண்ட் பார்த்தீங்கன்னா 5 பேர் 6 பேர் ஃபாஸ்ட் பவுலர்லாம் கிடையாது, ஸ்டேட்டுக்கே 5-6 பேர் இருக்காங்க. ஸோ ரொட்டேஷனில் ஆட வைக்கிறது இன்னுமே பெட்டராக இருக்கும், சேஃபாகவும் இருக்கும். ஸோ நிறைய பிளேயர்ஸை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலாம்.
அதே போல இந்த 3 ஃபார்மேட்னு இருக்குல்ல, T20 format, Shane bond கூட வந்து நடுவில் சொல்லியிருந்தாரு, இப்போதான் T20 ஆடி இருக்கீங்க, உடனே நீங்க டெஸ்ட் மேட்ச் போனீங்கன்னா கண்டிப்பா இன்ஜுரி ஆவீங்க, எந்த ஃபாஸ்ட் பவுலரா இருந்தாலும் அப்படிங்கிறாரு.
எஸ், T20ன்றது ஹை இன்டென்சிட்டி.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ TNPL ஆடிட்டு உடனே ஃபர்ஸ்ட் டிவிஷன் லீக் ஆடுறதுன்றது ஹை இன்டென்சிட்டி. எந்த அளவுக்கு ஒரு பிளேயர் ஹையாக அடாப்ட் பண்ணுறாங்களோ he is eligible to play Indian team. So அந்த மசில் அடாப்டேஷன், பாடி அடாப்டேஷன் தான் plays a major role. So tougher கண்டிஷன்ஸை கொடுத்து பெஸ்ட்டை அப்சர்வ் பண்ணுறது தான் எல்லா அகாடமிஸும் எல்லா அசோசியேஷன்ஸும் அதை பிளான் பண்ணுவாங்க. ஸோ TNPL நடத்திட்டு 2 மாதம் பிரேக் விட்டு 3 டே ஆர் மல்டி டே நடத்துறதுல there is no scope. So faster the evolution, that player is fit that much.
பொதுவா ஒரு ரெக்கவரி அப்படிங்கறத வந்து எவ்வளோ மந்த்ஸ் எடுத்துக்கும் சார் ஒரு இன்ஜுரியை பொறுத்து?
Sir, ரெக்கவரி அப்படின்றது அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு மேட்ச் ஆடுறாங்கன்னா இமீடியட்டாக ஐஸ் பாத் எடுக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிற அந்த T20லாம் ஆடுறாங்கன்னா இமீடியட்டாக ஒரு டீப் டிஷ்யூ மசாஜ் எடுக்கலாம். அதுக்கப்புறம் மொபிலிட்டியில் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்ததுன்னா மொபிலிட்டி ஆக்டிவேஷன் ரீஹேப்ஸ் பண்ணலாம். ஸோ இன்ஜுரியே இல்லாமல் ப்ரீஹேப்ஸ் அப்படின்ட்டு ஃபாலோ பண்ணலாம். அவங்களுடைய பாடியை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு they can have good sleep, good food, protein intake எடுத்தாவே மசில் ரிகவரி ஆகும்ன்ட்டு இருக்கு. அது இல்லாமல் நிறைய சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது சார். ப்ரோட்டீன் பவுடர் இருக்குது, BCAA அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, கிரியாட்டினின் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய சப்ளிமெண்ட்ஸுமே மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. So it is a competitive world actually. So நான் எடுத்தாதான் I can compete with my competitor. ஏன்னா அவருமே எடுப்பார் கண்டிப்பாக. ஸோ ரெண்டு பேருமே எடுக்கிறச்சு தான் real thing.
skilful கேமை தாண்டி பவர்ஃபுல் கேமா மாறிடுச்சு.
பவர்ஃபுல் கேம் அண்ட் காம்படேட்டிவ் தானே. ஸோ பவர்ஃபுல்லோட மைண்ட் கேமுமே அவர் என்ன எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுறாரோ நானும் அதை எடுத்து ப்ரிப்பேர் பண்ணியே ஆகணும். இப்போ நான் பும்ரா பிளேஸ்க்கு நான் போகணும் அப்படின்னா பும்ரா என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுறாரோ இப்போ இங்கே தமிழ்நாடுல உள்ள பிளேயரும் அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் to reach that place because of evolution தான்.
ஓகே,
ஸோ அது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும்.
நம்ம இவ்வளோ பார்த்துட்டோம், ரெஸ்ட் பண்ணிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம், பட் இன்ஜுரின்னு ஒன்று வந்துருச்சு, என்னதான் பண்ணுவாங்க பவுலர்ஸ்?
இன்ஜுரின்னு யாருக்கா வந்தாலுமே இப்போ உள்ள ப்ரெசன்ட் ப்ரோட்டோகால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்சுக்கு நடுவில் இன்ஜுரி ஆகுதுன்னா அந்த மேட்ச் ஆடி வச்சு தான் ஆகணும். ஸோ அங்கே வந்து அந்த மசிலோடைய ஃபங்க்ஷனை எந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அவனை மூமெண்ட்டில் கொண்டு போய் விடுறோமோ அதுதான் மெயினாக பண்ண போகிறோம். யூஸ்வலாக இது பழைய பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா PRICE, PRICE, prevention, rest, ice, compression, elevation தான் ப்ரோட்டோகால். பட் இப்போ அதையும் மீறி நிறைய ப்ரோட்டோகால்ஸ் வந்துருச்சு. ஸோ மசில் ஆக்டிவேஷன்ஸ், மசில் ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பண்ணிவிட்டு strength, conditioning and return to play is the major protocol. So இதை பண்ணிட்டோம் அப்படின்னாவே அவங்க ஈஸியாக கேம் ஆடிடலாம்.
சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. மிக்க நன்றி sir.
Thank you sir. எனக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த உங்கள் சேனலுக்கு தேங்க்ஃபுல் டு you.